Hello friends, இன்றைக்கி நம்ம ரொம்ப சூப்பரான ஒரு வீடியோங்க பார்க்க போகிறோம். என்னென்னு பார்த்து நம்ம டெய்லி லைஃபுக்கு தேவையான kitchen tips and tricks தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தாங்க பார்க்குற உங்களுக்குமே புரியும். அதே போல் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் சேனலை பார்க்குறது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாங்க. ஃபஸ்ட்டு டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஒரு வாட்டர் பாட்டில் எடுத்துக்கோங்க. நம்ம வீட்டில் தேவையில்லாத ஒரு வாட்டர் பாட்டிலை நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. கீழே மட்டும் நீங்கள் தூக்கி போடாதீங்க. இதை வச்சு நம்ம அழகான ஒரு ஆர்கனைசர் ரெடி பண்ணிடலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ இந்த கேனை வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு கத்தி எடுத்துக்கோங்க. கத்தி எடுத்துட்டு நீங்கள் கேஸ் ஸ்டவ் நல்லா ஹீட் பண்ணிட்டு வந்துடுங்க. நான் கட் பண்ணுற பாருங்கள், இதே போல் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்தியை நல்லா ஹீட் பண்ணிட்டு கட் பண்ணுங்க, அப்போ தாங்க கட் ஆகும். இப்போ பாருங்கள், வாட்டர் can நம்ம பாதி அளவுக்கு கட் பண்ணியாச்சுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பாதி வாட்டர் can இருக்கு இல்லையா, அந்த பாதி வாட்டர் கேனை ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. மூடி பகுதி இருக்கு இல்லையா, அதை மட்டும் தான் நம்ம வச்சு யூஸ் பண்ண போகிறோங்க. அதுக்கு முன்னாடி மேலே பாருங்கள், எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அது ஃபுல்லாக நம்ம ஹீவனாக கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நான் பார்த்தீங்கன்னா சிசர் எடுத்துகிட்டு நல்லா ஹீவனாக கட் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இப்போ நம்ம கட் பண்ணி எடுத்தாச்சுங்க. அடுத்தா பார்த்தீங்கன்னா நீங்கள் கத்தி ஹீட் பண்ணிட்டு வந்துடுங்க. ஹீட் பண்ணிட்டு வந்து மேலே நான் வீடியோவில் காமிக்கிற பாருங்க, இதே போல் நீங்கள் பண்ணிங்கன்னா போதுங்க, அந்த ஷார்ப்னஸ் எல்லாமே போயிருங்க. இப்போ நம்ம கத்தி எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கேன் இருக்கு இல்லையா, இது நீங்கள் தண்ணி ஊற்றிட்டு நல்லா கழுவிட்டு வந்துடுங்க. கொஞ்சம் கூட ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா கழுவிட்டு வந்து காய வச்சு அப்படியே வச்சுக்கோங்க. இதை வச்சு நம்ம அழகான ஒரு குட்டி ஆர்கனைசர் ரெடி பண்ண போகிறோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நீங்கள் ஆன்லைனில் நூறு இரநூறு கொடுத்து வாங்க வேண்டிய அவசியம் இருக்காது. செலவு இல்லாமல் நம்மளே நம்ம வீட்டில் நம்மளே பண்ணிக்கலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் எடுத்து ஒரு ஓரம் வச்சுட்டு ஒரு கவரில் நீங்கள் ரைஸ் இல்லைனா கடலை மாவு, சர்க்கரை எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. எந்த மாவு பொருள், எந்த பருப்பு பொருள் எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. நான் பார்த்துட்டு ஒரு கவரில் ரைஸ் எடுத்திருக்கேன். இந்த கவர் நீங்கள் நல்லா சேர்த்தி பிடிச்சிக்கோங்க. சேர்த்தி பிடிச்சி அந்த கைப்பிடி இருக்கு இல்லையா, அந்த கைப்பிடி எக்ஸ்ட்ரா இருக்கிறத நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாங்க சிசரில். அந்த கைப்பிடியை மட்டும்தாங்க நான் கட் பண்ணி எடுக்கிறேன், வேறு எதுவும் நான் கட் பண்ணி எடுக்கலைங்க. இப்போ பாருங்கள், நான் கைப்பிடி கட் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே ஹீவனாக இருக்குங்க. இது அப்படியே இருக்கட்டுங்க. நம்ம கேன் வச்சிருந்தோம் இல்லையா, அதோட மூடியை கழட்டிட்டு நான் வீடியோவில் காமிக்கிற பாருங்க. அந்த க கேனை உள்ளுக்குள்ளே வச்சுட்டு வெளியில் அந்த பேப்பரை இழுத்து விட்டுருங்க. இந்த மாதிரி இழுத்து விட்ட பின்னாடி நீங்கள் அழகாக உள்ளே ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. நல்லா தாம்பர் பூ மாதிரி தெரியும் பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா ஓப்பன் பண்ணி விட்ட பின்னாடி நீங்கள் மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி உங்கள் வீட்டில் எந்த பருப்பு பொருள், மாவு பொருள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் எக்ஸ்ட்ரா இருக்கு இல்லையா, அது வேணால் நீங்கள் நல்லா டைட்டாக கட்டிக்கலாங்க. இன்னும் கொஞ்சம் பார்க்குறது.
அது மட்டும் இல்லைங்க, நம்ம இதிலேருந்து கொட்டும் போது பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பொருள் கீழுமே சிந்தாதுங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம நார்மலாக கோதுமை கொட்டும் போது இல்லை பருப்பு கொட்டும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் பொருள் எல்லாமே கீழே சிந்துங்க. இந்த மாதிரி நம்ம கவரில் போட்டு ரெடி பண்ணி வச்சுட்டா போதுங்க. கொஞ்சம் கூட பொருள் சிந்தாமல் டேரெக்டாக நம்ம கப்புக்குள்ளேயே வச்சுக்கலாங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், நான் கொட்டி காமிக்கிறேன், உங்களுக்கே நல்லா தெரியுங்க எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னுட்டு. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அவ்வளோதாங்க, நம்ம அரிசி போட்டு முடிச்ச பின்னாடி மறுபடியும் நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாங்க. இதே மாதிரி உங்கள் வீட்டில் அரிசி பொருள், மாவு பொருள் எது இருந்தாலும் சரிங்க, இந்த டிப்ஸை நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம அடுத்த டிப்ஸு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. அழுகி போன தக்காளி தான் தூக்கி போடாதீங்க. இதை வச்சு நம்ம பல டிப்ஸு பண்ணலாங்க. அது மட்டும் இல்லைங்க, நிறைய காசு நீங்கள் மிச்சம் பண்ணலாங்க. நீங்களே பாருங்கள், பாதி அளவுக்கு அழுகி போன தக்காளி ஒரு ஓரம் வச்சுட்டு ஒரு கப் எடுத்துக்கோங்க. கப் எடுத்துட்டு நீங்கள் இந்த அழுகி போன தக்காளி இருக்குது, அது ஃபுல்லாக நீங்கள் ஜூஸ் ஃபுல்லாக நீங்கள் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கோங்க. பிழிஞ்சு எடுத்து பின்னாடி பார்த்தா அந்த தக்காளிங்க அப்படியே ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேஸ்ட் எடுத்துக்கோங்க. உங்கள் வீட்டில் எந்த பேஸ்ட் இருந்தாலும் சரிங்க, கொஞ்சம் போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்தீங்கன்னா Colgate எடுத்திருக்கேன், கொஞ்சம் போல் நான் சேர்த்துக்கிட்டுங்க. அதுக்கப்புறம் நம்ம Colgate ஒரு ஓரம் வச்சுட்டு நம்ம தக்காளி பிழிஞ்சு இல்லையா, அந்த தக்காளியும் எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க தனியாக ஒரு பிளேட்டில். அதுக்கப்புறம் உங்கள் வீட்டில் வேஸ்ட்டான ப்ரஷ் தான் எடுத்துக்கோங்க. நான் பாருங்கள் ஒரு பழைய ப்ரஷ் எடுத்துக்கிட்டேன். அந்த Colgate தக்காளி லிக்விட் எல்லாமே நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த லிக்விட் எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா உங்கள் வீட்டில் வெள்ளி பொருள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, பூஜை பொருள் அப்படி இல்லைன்னா சில்வர் பொருள் எது இருந்தாலும் சரிங்க, வெள்ளி கொலுசு காப்பு எது இருந்தாலும் சரிங்க, இதை வச்சு நீங்கள் க்ளீன் பண்ணி பாருங்கள். எவ்வளோ கருத்து போயிருந்தாலுமே பரவாயில்லைங்க, ரொம்ப பளிச்சுன்னு இருக்கும். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணி பாருங்கள். நான் பார்த்தீங்கன்னா காப்பு எடுத்திருக்கேன். காப்பு மேலே பாருங்கள், அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணிவிட்டு உள்ளே வெளியே உள்ளே வெளியே நின்று ஒரு ரெண்டு செகண்ட் போல் மட்டும் நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கோங்க. உங்கள் வெள்ளி பொருள் எந்த அளவுக்கு அழுக்கு இருக்கோ அந்தளவுக்கு நீங்கள் தேய்ச்சி விட்டுக்கணுங்க. நல்லா தேய்ச்சி விட்ட பின்னாடி அப்படியே நீங்கள் ஒரு ரெண்டு நிமிஷம் போல் அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்குள்ளே நம்ம இன்னொரு பொருள் எடுத்துக்கலாங்க. நம்ம வீட்டில் வெட்டு கத்தி கத்தியெல்லாம் இருக்கு இல்லையா, அதில் கொஞ்சம் கொஞ்சம் லைட்டாக ஓரங்களை பாருங்கள், நல்லா துரு பிடிச்சி நல்லா கலர் மாறி போயிருக்குங்க. அந்த மாதிரி எதுவுமே கலர் மாறாமல் இருக்குது. இந்த டிப்பு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த தக்காளி பேஸ்ட்டு நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுருங்க. அந்த ப்ரஷ்லேயே பாருங்கள், அப்ளை பண்ணி நல்லா தேய்ச்சி விட்டுருங்க கீழேருந்து மேல் வரைக்குமே. இந்த மாதிரி நீங்கள் தேய்க்கும் போது என்னாகுன்னு பார்த்தீங்கன்னா அந்த துருப்பிடிச்ச கரை எதுவுமே இல்லாமல் இருக்குங்க. இப்போ பாருங்கள், இதை நம்ம தேய்ச்சி முடிச்சு அந்த கப்பை ஒரு ஓரம் வச்சுட்டுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணி வந்துருங்க. அந்த இரும்பு கத்தி அதிலே வச்சுக்கோங்க. நம்ம காப்பு க்ளீன் பண்ணோம் இல்லையா, அந்த காப்புமே அதுக்குள்ளே போட்டுக்கோங்க.
இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கத்தியை க்ளீன் பண்ணிட்டேன். நீங்கள் பாருங்கள், அந்த துரு பிடிச்ச கரை எதுவுமே இருக்காதுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் காப்பையும் க்ளீன் பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப பளிச்சுன்னு இருக்குங்க. உங்ககிட்ட வெள்ளி பொருள் இருந்தால் கம்பல்சரி நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கே லைவ்ல ரிசல்ட் கிடைக்குங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நம்ம ரெண்டுமே வாஷ் பண்ணி முடித்த பின்னாடி அந்த தண்ணி எடுத்து ஒரு ஓரம் வச்சுக்கோங்க. ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அந்த காப்பு ஒரு ஓரம் வச்சுட்டு இரும்பு கத்தி இருக்கு இல்லையா, இரும்பு கத்தி எப்பவுமே துரு பிடிக்காமல் இருக்க இந்த டிஃபன் நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எப்போ வீட்டில் நம்ம வீட்டில் கத்தி எடுத்துட்டு காய்கறி வெட்டினாலும் சரிங்க, அப்படி இல்லைனா தேங்காய் ஏதாச்சும் வெட்டும் போதும் சரிங்க, எப்பவுமே நம்ம கத்தியை ஈரப்பதத்தோடு வைக்கக்கூடாதுங்க. ஈரப்பதத்தோடு நீங்கள் வைக்கும்போது என்னாகுன்னு பார்த்துட்டு ரொம்ப ஈஸியாக அந்த துரு பிடிச்சுங்க அந்த கத்தி மேலே அப்படியே துரு பிடிச்சி போகாமல் இருக்க இந்த டிஃபன் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். எப்போவுமே சரிங்க, நீங்கள் சமையல் எண்ணெய் இருக்கு இல்லையா, அது ஒரு கொஞ்சம் போல் மட்டும் நீங்கள் எடுத்துகிட்டு அந்த தே கத்தி இருக்கு இல்லையா, அது மேலே நீங்கள் தேய்ச்சி விட்டுருங்க. நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க. நான் பார்த்துட்டு ஒரு ஆர்வ கோளாறு ஒரு கொஞ்சம் அதிகமாக எடுத்துட்டேன், அதனால நீங்கள் ஒரு கொஞ்சம் போல் எடுத்துக்கோங்க போதும். எப்போவுமே நீங்கள் கட் பண்ணி முடிச்ச பின்னாடி இந்த மாதிரி எண்ணெய் மேலே பூசிட்டாலே போதுங்க, கொஞ்சம் கூட துருயே பிடிக்காதுங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ நம்ம அடுத்த டிப்ஸு என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நான் ஹேண்ட் பேக் தான் எடுத்து வச்சுருக்கேங்க. எதுக்காக நான் ஹேண்ட் பேக் எடுத்து வச்சுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம நார்மலாகவே எல்லார் வீட்டுக்குமே ஹேண்ட் பேக் இருக்குங்க. அந்த ஹேண்ட் பேக்குள்ளே பார்த்தீங்கன்னா எல்லாருமே எல்லாம் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச ஐட்டம் எல்லாமே வச்சுருப்பீங்க. இது வந்து நம்ம வச்சுருந்தாலுமே கொடுங்க, நம்ம ப பணமெல்லாம் வைக்கிறோம் இல்லையா, அந்த ஹேண்ட் பேக்குள்ளே எல்லாமே உள்ளுக்குள்ளே ஒன்றா வைக்கும்போது ஒரு சில நேரங்களில் எடுக்கிறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. என்ன மாதிரி டைமில் பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸில் போகும் இல்லையா, பஸ்ஸில் போகும்போது திடீர்னு டிக்கெட் கேட்குவாங்க. அந்த டைமில் நம்ம காசே எடுக்க முடியாது, தடுமாறுங்க. அந்த மாதிரி சமயத்தில் ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். ஒருவேளை நம்ம எடுக்கும்போது கூடவே வேற ஒரு பொருள் ஏதாவது சேர்ந்தும் கீழே வந்துருங்க. அந்த மாதிரி எதுவுமே ஆகாமல் இருக்க இந்த டிப் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. எப்பவுமே நீங்கள் ஹேண்ட்பேக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் ஒரு ஜிப்புக்குள்ளே ஒரு குட்டி மணி பர்ஸ் எடுத்துக்கோங்க. அந்த மணி பர்ஸ் நல்லா ஒரு ஊக்கு போட்டு நல்லா பின் பண்ணிக்கோங்க உள்ளுக்குள்ளே வச்சுட்டு. இதுக்குள்ளே நீங்கள் ஏடிஎம் கார்டு இல்லை ஆதார் கார்டு இல்லை பணம் எதுனாலும் வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி நீங்கள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா டக்குன்னு எடுத்துக்கலாங்க. எந்த பொருளுமே கீழே விழுகாமல் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. கண்டிப்பாக அந்த டிஃபன் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள், ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் ஏடிஎம் கார்டு ஆதார் கார்டு எல்லாமே வச்சுக்கலாம் பணம் முதல்ல கொண்டு. ஆனால் கீழேயே விழுகாது, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்ஸ் என்னன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. நிறைய பேர் வீட்டில் பார்த்தீங்கன்னா சந்தைக்கு போயிட்டு தேங்காய் வாங்கிட்டு வருவோம். தேங்காய் வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கொஞ்ச நாளே தேங்காய் கெட்டு போயிருங்க. தேங்காய் எப்பவுமே கெட்டு போகாமல் இருக்க இந்த டிஃபன் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்க, ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. ஃபஸ்ட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா தேங்காய் இருக்கு இல்லையா, தேங்காயோட குடுமையை நீங்கள் எப்பவுமே பிடுங்கவே கூடாதுங்க.
எப்போ நீங்கள் தேங்காய் உடைக்கிறீங்களோ அந்த டைமில் மட்டும் நீங்கள் தேங்காயோட குடுமி நீங்கள் பிடுங்கி விட்டுக்கணுங்க. அது மட்டும் இல்லைங்க, இந்த தேங்காய் நீங்கள் வாங்கிட்டு வந்தாலே பார்த்தீங்கன்னா அந்த குடுமி பாருங்கள் மேலே இருக்கணும், அந்த தேங்காய் கீழே இருக்கணுங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் மூலையில் வச்சுட்டாலே போதுங்க. உங்கள் வீட்டில் கிச்சனுக்குள்ளே எந்த மூலை இருந்தாலும் சரிங்க, இந்த மாதிரி நீங்கள் நிற்க வச்சுக்கணுங்க. இந்த மாதிரி பண்ணும்போது ரொம்ப நாளைக்கு தேங்காய் கெட்டு போகாமல் இருக்குங்க. கண்டிப்பாக இந்த டிப்ஸ் எல்லாம் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இந்த டிப்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you friends. நாளைக்கு பார்க்கலாம்.